நீங்கள் விழுந்த பிறகு எழும்புறது வந்து ஒரு ஸ்பான்டேனியஸாக நடக்கும். அதுக்கு நீங்கள் யோசித்து இப்படி செய்வோமா அப்படி செய்வோமான்னுட்டுலாம் யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் முதல்ல நீங்கள் தடுமாறிக்கிட்டே போகும்பொழுது கடவுளுடைய உதவியை கூட கூப்பிடுவீங்க, கூப்பிடுவீங்க, கடவுளை கூட உதவி கூப்பிடுவீங்க. கடவுளே என்னை காப்பாற்று, என்னை எங்கேயும் விழாத அப்படி பார்த்துக்க அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் உதவிக்கு கூப்பிடுவீங்க. இந்த டோட்டல் மைண்டு செல்லும்போது கடவுளுடைய உதவி கூட தேவைப்படாது. இப்போ நீங்கள் ட்ரெக்கிங் போயிருப்பீங்க, ஈவினிங்கெல்லாம் வாக்கிங்கெல்லாம் போகிறோம். இன்னும் ஈவினிங் வாக்கிங் போன இடத்தையே நம்ம ஒரு உதாரணமாக வச்சுக்கிடுவோம். பார்த்தீங்கன்னா அந்த பாதைகள்லாம் அவ்வளோ ஒரு ஈவனெல்லாம் இருக்காது, ரோட்டில் நடந்த மாதிரிலாம் இருக்காது. மேடு பள்ளமாக இருக்கும், குண்டும் குழியுமாக இருக்கும், புதர்களாக இருக்கும். இப்போ நம்ம ஈவினிங் வாக் போகிறோம். போயிட்டு திரும்பும்போது வந்து பார்த்தான்னு சொன்னால் நம்ம செல்ஃபோனை காணும். அப்போ நம்ம அங்கே போன இடத்துல செல்ஃபோனை விட்டுட்டு வந்துட்டோம் போலன்னு சொல்லி நாம் அந்த செல்ஃபோனை திருப்பி எடுக்கிறதுக்காக நம்ம இருட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ இருட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு எந்த வெளிச்சமுமே இல்லை. எங்கே பார்த்தாலும் கும்மிருட்டாக இருக்குது, புதர்களாக இருக்குது, என்ன எதுவுமே தெரில, புதர்களும் தெரில, பள்ளமும் நடக்கிறக்கூடிய நடப்பாதையும் தெரில. அப்போ நம்ம தடவிக்கிட்டே போகிறோம். இப்போ நமக்கு மனசில் என்ன தோணுன்னு சொன்னால், எங்கேயாவது இடறிடுவோமோ, இதுலையாவது மோதிக்கிடுவோமோ, எங்கேயாவது விழுந்துருவோமோன்னு சொல்லி தடுமாறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இப்போ நம்மளை அறியாமல் எங்கேயோ ஒரு இடத்துல தடுமாறி விழுந்துடுறோம். இப்போ விழுந்த பிறகு நீங்கள் எழும்பணும். எழும்புறதுக்கு வந்து நம்ம இப்படி எழும்போமா அப்படி எழும்போமான்னு சொல்லியெல்லாம் யோசிக்க மாட்டோம். நீங்கள் விழுறதுக்கு முன்னால் கூட நீங்கள் தடுமாறிட்டே இருப்பீங்க. அந்த விழுந்ததுக்கு இருந்து பிறகு நீங்கள் எழும்பணுன்னு நினைக்கும் பொழுது உங்களை அறியாமலே எழும்புறீங்க. எழும்புன பிறகு தான் எழும்புனதே தெரியும். அப்போ முதல்ல நீங்கள் வந்து முதல்ல தடுமாறிக்கிட்டே போகிறது தான் வந்து அந்த consiousmind. நீங்கள் விழுந்த பிறகு எழும்புறது வந்து ஒரு ஸ்பான்டேனியஸாக நடக்கும். அதுக்கு நீங்கள் யோசித்து இப்படி செய்வோமா அப்படி செய்வோமான்னுட்டுலாம் யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் முதல்ல நீங்கள் தடுமாறிக்கிட்டே போகும்பொழுது கடவுளுடைய உதவியை கூட கூப்பிடுவீங்க, கூப்பிடுவீங்க, கடவுளை கூட உதவி கூப்பிடுவீங்க. கடவுளே என்னை காப்பாற்று, என்னை எங்கேயும் விழாத அப்படி பார்த்துக்க அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் உதவிக்கு கூப்பிடுவீங்க. இந்த டோட்டல் மைண்டு செல்லும்போது கடவுளுடைய உதவி கூட தேவைப்படாது. நீங்கள் உங்களை அறியாமலே ஸ்பான்டேனியஸாக நடக்கும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பைக் ஓட்டிகிட்டு போகிறோம். ஒரு டேர்னிங், நீங்கள் வேகமாக போகிறீங்க, டேர்னிங்கில் அந்த பக்கம் நீங்கள் ரைட்டு திரும்பணும். அங்கே ஒருத்தர், அங்கேருந்து ஒருத்தர் லெஃப்ட்டு திரும்புகிறாரு. எதிர்பாராத சந்திப்பு எப்படியோ நடக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களையும் காப்பாற்றணும், அவரையும் காப்பாற்றணும், வண்டியையும் காப்பாற்றணும். அதே மாதிரி அவரும் ஸ்பீடாக வராரு, அவரும் அவரையும் காப்பாற்றணும், உங்களையும் காப்பாற்றணும், வண்டியையும் காப்பாற்றணும். என்ன தான் பண்ணணுன்னே தெரியாமல் உங்களை அறியாமலேயே ஏதோ ஒரு வகையில் கரெக்டாக போயிடுவீங்க. ஒரு ஸ்பான்டேனியஸாக நடக்கும். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அந்த மாதிரி எல்லாமே நடந்துடும். இப்போ இதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோன்னு வச்சுக்கிடுங்க. நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக பிரிச்சிருக்கு. நீங்கள் வேலை பார்க்குற செக்ஷனில் ஒரு 100 பேர் இருக்கிறீங்க. அந்த 100 பேருக்கு என்னென்னு சொன்னால் ஒரு இம்மிடியேட் சுப்பீரியர், ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். நீங்கள் லீவு அவர்கிட்ட வந்து லீவ் உங்களை ஏதாவது லீவ் போடணும்னு சொன்னால் லீவ் அவர்கிட்ட தான் கொடுத்து அவர் தான் சேங்ஷன் பண்ணணும். ஆனால் அந்த மேனேஜர் எப்படின்னு சொன்னால் ஒரு 1ஆம் நம்பர் சிடுமூஞ்சி. நீங்கள் ஒரு நாள் லீவ் கேட்டிங்கனாலும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். அது எப்படி தர முடியும்னு சொல்லி குதிப்பார். இப்போ உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி 10 நாள் லீவு வேணும். ஒரு நாளைக்கு உங்களை அந்த பாடு கொடுத்தாரு. நீங்கள் 10 நாள் லீவ் லெட்டர் கேட்டு லீவு கேட்டு அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ அங்கே வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் கான்சியஸ் மைண்டு வந்து வேலை செஞ்சதுன்னு சொன்னால் ஒன்றுமே கிடையாது, ஒரு நாள் லீவ் கூட கிடைக்காது. ஆனால் அங்கே டோட்டல் மைண்டு வேலை செஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் 10 நாள் லீவ் கூட சேங்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவீங்க. அது எப்படி நடக்குன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் அவரும் என்னதோ பண்ணுவார், நீங்களும் என்னதோ பண்ணுவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறுவனம் பண்ணி அங்கே வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. ஏன்னா அதை பிளான் பண்ணியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி அன்பிளான்டாக தான் எல்லாமே நடக்கும். அப்போ அந்த அன்பிளான்டாக பண்ணுறது, ஆனால் அதுங்க இடத்துல செயலும் நடக்கும், சக்ஸஸாகவும் நடக்கும். அப்போ அந்த அன்பிளான்டாக நடக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன், ஒரு எமர்ஜென்சி அம்சம், ஒரு கெப்பாசிட்டி வந்து நமக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒன்று இருக்குங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டா போதும். இப்போ இது எதுக்காகன்னு சொல்லி சொன்னால், சில இதெல்லாம் நம்ம வந்து அந்த டோட்டல் மைண்டுங்கிற பொறுப்பில் விட்டால் தான் நம்ம சில இதுகளெல்லாம் சரியாக செய்ய முடியும். அப்படி ஒன்று இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் ஒரு இப்போ இது நமக்கு மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தோம்னா, நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது இப்போ நான் எங்கள் வீடு வந்து ஒரு கிராமத்தில் இருக்குது, ஒரு தோட்டத்துக்கு மத்தியில் தான் வீடு, ஒரு பெரிய தோட்டம், தோட்டத்துக்கு மத்தியில் வீடு இருக்கும். அப்போ நான் வந்து ஒரு 7ஆம் கிளாஸ் படித்த டைமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறோம்னா அந்த வீட்டுக்கு அந்த தோட்டத்தில் 2 வாசல் உண்டு. முதல் வாசல் வழியாகவும் போகலாம், ரெண்டாவது வாசல்லையும் போகலாம். முதல் வாசல் வழியாக போனோம்னு சொன்னால், முன் வாசல் வழியாக போனோம்னு சொன்னால் ரோட்டு பாதையாக போயிடுவோம். அங்கே தெருக்கள் எதுவும் வராது, அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு போயிடலாம். ஆனால் கொஞ்சம் சுத்துப்பழி. ரெண்டாவது பின்னால் வந்தான்னு சொன்னால் ஷார்ட்கட்டு, ஆனால் அடுத்த சில தெருக்கள் வழியாக போகணும். நான் வழக்கமாக முன் வாசல் வழியாக தான் போவேன். அன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதனால் பின் வாசல் வழியாக போகிறேன். எங்கள் தோட்டத்தில் ஒரு நாய் ஒன்று கட்டாமல் போட்டிருப்போம். நான் பின் வாசல் வழியாக போன உடனே அது என்ன பண்ணுச்சுன்னா, அது ஏன் பின்னால் வழி என்னை பின்பற்ற ஆரம்பிச்சு. முன் வாசல் வழியாக போகும்போது ஒரு நாளும் பின்னால் வராது, பின் வாசல் வழியாக போகும்போது ஏதோ ஒரு வகையில் அதுவும் பின்னாலே என்னால் வந்து விரட்டி விரட்டின்னு பார்த்தோன்னா கேட்க மாட்டாங்க. அது என்னை லீட் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போகுது. அது என்ன காரணம்னு சொன்னால், இந்த நிறைய தெருக்களை கிராஸ் பண்ணுவோம், தெருவில் நிறைய தெரு நாய்கள் கிடக்கும். நம்மளை நாயை கண்டனா விடாது. சரி வேறு வழி இல்லை, நீ பட்டு திருந்திக்கன்னு சொல்லி விட்டாச்சு. அதே மாதிரி முதல் ஸ்ட்ரீட்டை என்டர் பண்ண உடனே ஒரு 10-15 நாய்கள் அப்படியே கொலை வெறியோடு ஓடி வருது. சரி நம்ம நாய் தொலைஞ்சுதுன்னுட்டு பார்த்தேன். நம்மளால் ஒன்றும் பண்ண, நான் ஒரு சின்ன பையன். ஆனால் நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. இது என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனில் உங்கள் பழைய நண்பர்கள்லாம் சந்திக்கிறீங்க. என்ன பண்ணுவீங்க? எப்பா நீ நல்லா இருக்கியா, எப்படி நல்லா இருக்கியான்னு சொல்லி எல்லாரையும் அன்பாக விசாரிப்பீங்க. இதே மாதிரி ஒரு காட்சி, அது ஏதோ ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்களை சந்திக்கிற மாதிரி அது கொலவெறியோடு வந்து நிற்கு. இது என்னன்னு சொன்னால் ரொம்ப ஃப்ரெண்ட்லி நாய்ஸை ஒன்று கிரியேட் பண்ணிவிட்டு வாலையும் ஆட்டிக்கிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸோடு அப்படியே சுற்றி ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டுது. இந்த கொலவெறியோடு வந்த நாய்கள்லாம் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டுது. என்னடா நம்ம கொலவெறியோட வாரம், இது அன்பை பொழியுதன்னு சொன்னால் ஒன்றுமே கடிக்கிறதுக்கு தயாராக இல்லை, உரிமைக்கிட்டே நிற்குது, ஆனால் எதுவுமே கடிக்கல. இது அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தது. ஒரு கேப்பு கிடச்சிது. அந்த கேப்பை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரே எஸ்கேப் ஆகி நம்ம தோட்டத்துக்கே போய் சேர்ந்துட்டு ஒரு கடி கூட வாங்கலை. இப்போ இதெல்லாம் என்ன சொன்னால் அந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அப்படி எல்லாமே வந்துடும். ஒரு ஒரு நாய்க்கு கூட அந்த மாதிரி வந்துடுது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை.
அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.